சித்திரகுப்தன் கதைகள். சித்திரகுப்தர். அடியார்களின் உள்ளம் போலவே வெண்மையாக இருந்த கைலாயத்தின் பனிச்சிகரங்கள் அவர்களின் உள்ளம் உருகுவதைப் போல மெல்ல உருகிக் கொண்டிருந்தது. நினைப்பவர் மனங்களையெல்லாம் கோவிலாக கொண்டு அருள் புரியும் பரமேஸ்வரன் எல்லா உயிர்களுக்கும் தாயான அம்பிகையுடன் அமர்ந்திருந்தார். அங்கு ஆழ்ந்த மௌனம் நிலவியது. எழுதா கிளவியான வேதத்தை தன் மூச்சு காற்றாக கொண்ட சிவபெருமான் அம்பிகையை பார்த்து, தேவி, அவரவர்கள் செய்யும் புண்ணிய பாவங்களை எழுதி வைக்க ஒருவன் வேண்டும் என்று சொல்லி அங்கு நிலவிய மௌனத்தை கலைத்தார். தங்கள் சுவாமி, சரியாக சொன்னீர்கள், திருவுள்ள கருத்தின்படியே செய்யுங்கள் என்று அம்பிகை சிவபெருமானின் உள்ளம் அறிந்து ஆமோதித்தாள். எண்ணம் செயலாக வேண்டுமல்லவா? சரி, பொற்பலகையும் சித்திர பரமேஸ்வரன் கோளும் கொண்டு வா என்று சொல்ல அம்பிகை பொற்பலகையை கொண்டு வந்து பரமேஸ்வரன் முன்னால் வைத்து சித்திர கோலையும் அவரிடம் தந்தாள். முடித்த சிவபெருமான் வண்ணங்களை குழைத்து தன்னைப் போலவே ஒரு வடிவத்தை பொற்பலகையில் வரைந்தார். தான் வரைந்த சித்திரத்தை தானே சரிபார்த்தார். ஈசனே வரைந்த ஓவியமாயிற்றே, அழகுக்கு கேட்கவா வேண்டும்? கண்ணையும் கருத்தையும் கவர்ந்தது. அதன் பிறகு சர்வேஸ்வரன், தேவி, இந்த ஓவியத்தை பார் என்று சொன்னார். அம்பிகை கருணை பொங்கும் தன் விழிகளால் ஓவியத்தை பார்த்தபடி, சுவாமி, இந்த குழந்தையை இப்போது நீங்கள் கூப்பிடுங்கள் என்றாள். உடனே பரமசிவன் ஓவியத்தை பார்த்து, மகனே வா என்று சொல்லி அன்போடு கைகளை நீட்டினார். ஓவியம் உயிர் பெற்று எழுந்து சுவாமி முன்னால் வந்தது. உலகம் முழுவதற்குமே தாயும் தந்தையுமாக இருக்கும் பார்வதி பரமேஸ்வரர்களை வணங்கி கைகளை தலையின் மேல் குவித்தபடி பணிவோடு நின்றது. அப்போது பரமேஸ்வரன், மகனே, நீ நீடோழி காலம் வாழ்வாய் என்று ஆசிர்வாதம் செய்துவிட்டு, குழந்தாய், சகல ஜீவராசிகளும் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒன்றுவிடாமல் நீ கணக்கெழுது என்று ஆணையிட்டு அருள் புரிந்தார். அதன் பிறகு சிவதம்பதிகள் குழந்தையின் கால்களிலும் கைகளிலும் ஆபரணங்கள் பூட்டி காதுகளில் குண்டலங்களும் கழுத்தில் தங்கமாலையும் இட்டு மகிழ்ந்தார்கள். சித்திரத்திலிருந்து உண்டான அந்த குழந்தைக்கு சித்திரபுத்திரன் என பெயரிட்டு கையில் முத்திரை மோதிரத்தை போட்டு கணக்கே எழுதும் உத்தரவும் கொடுத்தார்கள். அவரவர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை அவ்வப்போது தங்களிடம் தெரிவிக்கும்படி கட்டளையும் இட்டார்கள். சித்திரபுத்திரர் பரமேஸ்வரன் சந்நிதியில் இருந்து கொண்டு ஈசன் அருளால் சகல ஜீவராசிகளின் பாவ புண்ணிய கணக்குகளையும் அறிந்து அவைகளை எழுதி வந்தார். அதே சமயம் தேவர்களின் தலைவனான இந்திரன் குழந்தை செல்வம் வேண்டி தவம் செய்வதற்காக வந்து கொண்டிருந்தான். தேவர்கள் எல்லோரும் தேவேந்திரனை சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது குளிக்கப் போய்க் கொண்டிருந்த அகலிகை இந்திரன் கண்களில் பட்டு அவனுடன் வந்த தேவர்களை அங்கேயே நிறுத்தி மாயமாக அங்கிருந்து மறைந்து மருத்துவமலையை நோக்கிப் போனான். மருத்துவமலையிலிருந்து நல்ல உயர்ந்த பழவகைகளை எடுத்துக்கொண்டு இருள் சூழும் நேரத்தில் அகலிகையின் ஆசிரமத்தை நோக்கி போனான். எவ்வளவோ முனிவர்கள் தவம் செய்யும்போது ரம்பை, ஊர்வசி, மேன்கை, திலோத்தமை முதலியானவர்களையெல்லாம் அனுப்பி அவர்களின் தவத்தை கெடுத்தவன் தேவேந்திரன். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் என்னும் வாக்குப்படி தேவேந்திரனே அப்போது அகலிகையை பார்த்தவுடன் கெட்டுப்போனான். அகலிகை மேல் கொண்ட ஆசை அவன் அறிவை அழித்தது. கழுகு என்னதான் உயரத்தில் பறந்தாலும் அதன் கண்கள் தரையில் உள்ள செத்த எலி மேல்தான் இருக்கும் என்று மகான்கள் வாக்குப்படி உயர்ந்த நிலையில் இருந்தாலும் தேவேந்திரன் மனது மாற்றான் மனைவியை விரும்பியது.
குழந்தைக்காக தவம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்தவன் அதை மறந்தான். அதற்கான தவமும் மறந்தது. ஆனால் தேவேந்திரன் தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டு நல்லடி நேரத்தில் அகலிகையின் ஆசிரமத்தில் கோழியாக கூவினான். கோழி கூவிய சத்தம் கேட்டவுடன் கௌதமர், ஓ, விடியற்காலை பொழுது வந்துவிட்டது என்று எண்ணி ஆசிரமத்தை விட்டு கிளம்பி கங்கை கரையை அடைந்தார். குளிக்கலாம் என்று நினைத்தபோது கங்கை உறங்கிக் கொண்டிருந்தது அவருக்கு தெரிய வந்தது. முனிவர் அல்லவா, அதனால்தான் நதி உறங்கும் நேரம் அவருக்கு தெரிய வந்தது. திறமை வாய்ந்த சிற்பிகளுக்கு கல் உறங்கும் நேரம் தெரியும். இன்னும் பொழுது புலரவில்லை, இப்போது நதியில் குளிக்கக்கூடாது என்று ஆசிரமத்திற்கு திரும்பத் தொடங்கினார். ஆசிரமத்திற்குள் நுழைந்ததும் கோழி ஆசிரமத்திற்குள் கூவியது. ஆனால் பொழுது புலரவில்லை. என்ன நடந்தது? ஏதாவது மாயமா? சரி, நந்தவனத்திற்குள் போய் பார்ப்போம் என்று எண்ணம்படி கௌதமர் நந்தவனம் போய் பார்த்தார். பூக்கள் எல்லாம் அரும்புகளாகவே இருந்தன. ஒன்றும் பூக்கவில்லை. என்ன இது, சோதனையாக இருக்கிறதே என்று தன்னுக்குள் சொல்லபடி நந்தவனத்தை விட்டு கிளம்பினார். அதே சமயம் அகலிகை மேல் மயல் கொண்ட தேவேந்திரன் முனிவர் வேடத்தில் இருந்தபடி அகலிகையிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தான். அகலிகைக்கு ஈயத்தை காய்ச்சி காதில் ஊற்றியது போலிருந்தது. தீயில் விழுந்த புழு போல் துடித்தாள். காதுகளை பொத்தியபடி, பாவி, நீ செய்த தீவினைதான் உன்னை இப்படி தூண்டியிருக்கிறது. தெய்வம் யாருக்காவது தண்டனை அளிக்க வேண்டுமென்றால் கையில் குச்சியை எடுத்துக்கொண்டு அடிக்காது, அவன் புத்தியை கெட்ட வழியில் திருப்பிவிடும். தெய்வம் உனக்கு தண்டனை தரத்தான் உன் புத்தியை இப்படி கெட்ட வழியில் திருப்பியிருக்கிறது என்று நினைக்கிறேன். கெட்ட எண்ணத்தை விடு, இல்லாவிட்டால் உனக்கு குழந்தையும் கிடையாது, நீயும் அழிந்து போய்விடுவாய் என்று அறிவுரை சொன்னது. அதே சமயத்தில் கௌதம முனிவர் உள்ளே நுழைந்தார். அவரை பார்த்ததும் பயந்து போன இந்திரன் பூனை அந்த உருமாறி அங்கிருந்து நழுவ ஆரம்பித்தது. ஆனால் கௌதமரின் கோபக்குரல் இந்திரனை தடுத்து நிறுத்தியது. நில், யாரடா நீ? உண்மையை சொல் என்று கேட்டார். முனிவரே, நான் தேவேந்திரன். இந்த ஆண்டின் பஞ்சாங்க பலனை தெரிந்து கொள்வதற்காக வந்தேன் என்று பதில் சொன்னான் தேவேந்திரன். ஒரு வினாடிக்குள் கௌதமருக்கு உண்மை தெரிந்தது. இந்திரா, உயர்ந்த நிலையில் இருந்தாலும் என் மனைவியிடம் ஆசை கொண்டு வந்தவன் நீ. மாற்றான் மனைவியிடம் ஆசை கொண்டு வந்த உனக்கு 1000 யோனிகள் உடம்பெல்லாம் உண்டாகட்டும் என்று சாபம் கொடுத்தார் கௌதமர். உடனே இந்திரவின் உடம்பில் 1000 யோனிகள் தோன்றிவிட்டன. இந்திரன் நடுங்கிப் போய் முனிவரின் காலில் விழுந்து அழுதான். சாப விமோசனம் வேண்டி கண்ணீர் விட்டு கதறினான். தண்ணீர் மேல் கிழித்த கோடு உடனே மறைவது போல கௌதமரின் கோபம் உடனே மறைந்தது. பரமேஸ்வரனை பூஜை செய், அவர் அருளால் 1000 யோனிகளும் 1000 கண்களாக மாறும் என்று சாப விமோசனமும் கூறினார். இந்திரன் அப்படியே சிவபூஜை செய்து உடம்பில் 1000 கண்களாக மாறப்பெற்றான். அகலிகை கௌதம முனிவரால் கருங்கல்லாகும்படி சாபம் பெற்று ராமரால் சாப விமோசனம் அடைந்தாள். இந்திரன் கதை குளிக்கப் போய் சேற்றை பூசிக்கொண்டது போல ஆகிவிட்டது. பிள்ளை பேற்றுக்காக தவம் செய்ய போய் போகும்போதே அகலிகையைக் கண்டு மனம் மயங்கி தவமும் கெட்டு சாபமும் பெற்றுக்கொண்டு வந்துவிட்டான் அல்லவா? உயர்ந்த நிலையிலோ உயர்ந்த பதவியிலோ இருப்பவர்கள் எப்படி நடக்கக்கூடாது என்பதை சொல்லும் கதை இது.
நமக்கு பழக்கப்பட்ட இந்திரன் கதைக்கும் இங்குள்ள இந்திரன் கதைக்கும் வித்தியாசம் இருப்பதைக் கண்டு வாசகர்கள் குழப்பமடைய வேண்டாம். பெரியவர்கள் இப்படிப்பட்ட வித்தியாசங்களை கல்பாந்திர பேதம் என்று சொல்வார்கள். ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுவதும் இதுவே. ஞான நூல்கள் நமக்கு உண்மைகளை சொல்ல என்ன அடிப்படை வருகின்றன என்பதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நடந்ததை எல்லாம் அறிந்த இந்திராணி தன் கணவனான இந்திரனிடம் புலம்பினாள். உங்களுக்கு கிடைத்த சாபத்தின் விளைவாக நமக்கு மட்டுமல்ல, தேவ உலகமே மலடாக போய்விட்டது. காய்க்கக்கூடிய மரங்கள் கூட மனைகள் காய்கள் உதிர்ந்து போய் மொட்டையாக இருக்கின்றன. பால் பொழியும் பசுக்கள் எல்லாம் வற்றி போய் நிற்கின்றன. முனிவர்களின் சாபமும் பத்தினிகளின் சாபமும் ஒரு காலம் பலிக்காமல் போகாது. அதனால்தான் நமக்கு குழந்தை இல்லை. தவறு செய்து விட்டீர்களே. இந்திரன் வெட்கத்தினால் தலை குனிந்தான். விதிவழி மதி சென்று இப்படியாகிவிட்டதே என்று மனக்கவலை கொண்டான். தேவி, நீ சொல்வது உண்மைதான். குழந்தை இல்லாவிட்டால் என்னதான் உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்தும் பலனில்லை. குழந்தை இல்லாதவர்கள் வீட்டில் வேதங்களை அறிந்தவர்கள் உண்ணமாட்டார்கள். குழந்தை இல்லாதவர்கள் வீட்டிற்கு யாரும் போகவும் மாட்டார்கள். சொல்வதை கேள். பார்வதி பரமேஸ்வரர்களை நோக்கி தவம் செய்தால் நம் குறை நீங்கும். வா, தவம் செய்ய போகலாம் என்று சொல்லி இந்திராணியை அமைதிப்படுத்திய இந்திரன் அவளோடு கைலாயமலையை அடைந்தான். அங்கே போனவுடன் நந்தி பகவானை தரிசித்து வணங்கினார்கள். நந்தி பகவான் அவர்களிடம், தேவேந்திரா, உன் மனைவியுடன் எதற்காக வந்தாய்? சுவாமி, எங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லை. அதை பெற வேண்டி தவம் செய்வதற்காக வந்தோம். தாங்கள் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி தேவேந்திரன் வேண்டினான். நந்திதேவர், நல்லது நல்லது. அம்பிகையையும் பரமேஸ்வரனையும் ஒருமுகப்பட்ட மனதோடு நினைத்து ஊசியின் மேல் காலை ஊன்றி தவம் செய். அவர்கள் மனம் மகிழ்ந்து உனக்கு அருள் புரிவார்கள். சந்ததியும் உண்டாகும் என்று சொன்னார். இந்திரனும் இந்திராணியும் நந்தி பகவானை வணங்கி விடைபெற்று நீராடி நமசிவாய மந்திரத்தை நெஞ்சில் பதிய வைத்து ஊசியின் மேல் காலை ஊன்றி தவம் இருந்தார்கள். சுற்றுப்புற சூழ்நிலைகளை அறவே மறந்த நிலையில் அவர்கள் தவம் பலகாலம் நீடித்தது. அவர்களை சுற்றி புற்று வளர்ந்து விட்டது. பாம்புகளையே ஆபரணமாக பூண்ட அரவாபரணன் பரமேஸ்வரன் வரவில்லை. அதற்காக இந்திரன் தவத்தை நிறுத்திவிடவில்லை. முன்னை விட கடுமையான தவத்தை மேற்கொண்டான். ஆழமான பள்ளம் வெட்டி அதில் தீயை வளர்த்தான். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் நின்றபடி மனைவியோடு தவம் செய்தான். தண்ணீர் கூட குடிக்கவில்லை. எந்தவித சலனமும் இல்லாமல் தவம் நீடித்தது. இந்திர தம்பதிகளின் தவம் கண்ட பார்வதி, சுவாமி, வேண்டத்தக்கது அறிந்தவரும் வேண்டியதை முழுவதும் தருபவருமான தாங்கள் இந்திரனுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள். பரமேஸ்வரன் மனம் மகிழ்ந்து நந்தியை அழைத்து, நீ போய் இந்திரனை இங்கு கூட்டிக் கொண்டு வா என்று கட்டளையிட்டார். நந்திதேவர் போய் இந்திரனையும் இந்திராணியையும் அழைத்துக் கொண்டு வந்தார். இந்திரன் கைகளை இரண்டையும் தலைக்கு மேல் குவித்தபடி இந்திராணியுடன் விழுந்து வணங்கி துதித்தான். சுவாமி, இந்திரா, எழுந்திரு என்றார். இந்திரனும் இந்திராணியும் எழுந்து குவித்து நின்றார்கள். ஒன்றும் பேசவில்லை. சொல் என்று சுவாமி உத்தரவு கொடுத்த பிறகே இந்திரன் சொல்ல ஆரம்பித்தான். சுவாமி, அடியேன் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இந்திரலோகத்தை ஆட்சி செய்பவனாக இருந்தாலும் குழந்தை இல்லாத வாழ்க்கை எனக்கு துயரத்தை உண்டாக்குகிறது.
தாங்கள்தான் அருள் புரிய வேண்டும் என்று தன் மனத்துயரத்தை வேண்டுகோளாக சொன்னான். நினைப்பவர் உள்ளத்தையே கோவிலாக கொள்ளும் நிமலனான பரமேஸ்வரன், கவலையை விடு, உனக்கு சந்ததி உண்டு என்று அருள் புரிந்தார். இந்திரன் மனம் மகிழ்ந்து மறுபடியும் சுவாமியை வணங்கி இந்திராணியுடன் அங்கிருந்து கிளம்பினான். அப்போது பரமேஸ்வரன் காமதேனுவை அழைத்து, காமதேனுவே, நீ போய் இந்திர தம்பதிகளுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுத்துவிட்டு வா என்று கட்டளையிட்டார். காமதேனு சுவாமியிடமே உத்தரவு பெற்றுக்கொண்டது. ஒரு இளங்கன்றாக மாறி இந்திரனும் இந்திராணியும் போகும் வழியில் அவர்கள் கண்களில் படும்படி நடை போட்டது. இந்திர தம்பதிகள் அழகான இளங்கன்றைக் கண்டார்கள். உமா மகேஸ்வரர் நமக்காகவே அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுன் மகிழ்வோடு அதை தழுவிக் கொண்டார்கள். பிறகு அந்த இளங்கன்றையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் இருப்பிடம் அடைந்தார்கள். பரமேஸ்வரன் தங்கள் மேல் கருணை கொண்டு அளித்த இளங்கன்றை நன்றாக வளர்க்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். தாதி பெண்களை அழைத்து இதை காட்டில் விட்டுவிடக்கூடாது, கவனமாக அக்கறையோடு வளர்க்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டு கன்றை அவர்கள் கையில் ஒப்படைத்தார்கள். தாதி பெண்களும் கன்றை மிகுந்த அக்கறையோடு வளர்த்தார்கள். கன்றுக்கு பெயர் வைக்க வேண்டுமே.
வியாச பகவானே வந்தார். வைகாசி மாதம் 1ஆம் நாள் வெள்ளிக்கிழமை திருவாதிரை அன்று கன்றுக்கு மாவேந்திரி என்று பெயரிட்டார். பெயர் வைப்பது திருவிழாவாகவே கொண்டாடப்பட்டது. இந்திராணி மாவேந்திரியை தன் சொந்த குழந்தையாகவே எண்ணி வளர்த்து வந்தாள். மிகுந்த அன்பையும் பாசத்தையும் பொழிந்தாள். தினம்தோறும் அதிகாலையில் எழுவது, பொய்கையில் குளிப்பது, சிவபூசை முடித்து தவம் செய்பவர்களை பூஜிப்பது, அதன் பிறகு தானே நீர் கொண்டு வந்து பசுவின் 4 கால்களையும் நன்றாக தூய்மை செய்வது, அதன்பின் நல்ல மலர்களைக் கொண்டு பசுவை பூசை செய்வது, சிவனை தியானித்து துதி செய்வது, இப்படியாக இந்திராணியின் அன்றாட அலுவல்கள் நடந்து வந்தன. காலம் தன் கணக்கில் நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன என்பதை உணர்த்தியது. ஒருநாள் இந்திராணி மிகுந்த வருத்தத்தோடு இந்திரனிடம், சுவாமி, நான் தான் மலடு என்று பெயர் பெற்று விட்டேன் என்று பார்த்தால் தவம் செய்து நாம் பெற்ற பசுவும் மலடாகிவிட்டதே என்று சொல்லி புலம்பினாள். இந்திரன் அவளுக்கு ஆறுதலும் தேறுதலும் சொல்லிவிட்டு, இந்திராணி, இந்த கவலை தீர ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. தவம் செய்ய வேண்டும். ஆமாம், நான் மறுபடியும் மாதுரபாகனை நோக்கி தவம் செய்யப் போகிறேன். கண்டிப்பாக இதற்கொரு வழி பிறக்கும் என்று சொல்லி தவம் செய்யப் போனான். இந்திரன் தவம் கடுமையாக இருந்தது. உடம்பு மட்டுமல்ல, மனமும் அசையவில்லை. சிவனையே நினைத்து கொண்டிருந்தது. தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து பரமேஸ்வரனிடம் போய் அவரை வணங்கி தேவேந்திரனின் குறையை தீர்க்கும்படி வேண்டினார்கள். சிவபெருமான் உடனே சித்திரகுப்தரை, பாவ புண்ணிய கணக்கு எழுதும் காரியத்தில் மிகுந்த திறமைசாலியானவன் நீ. அதோ அங்கே தேவேந்திரன் பிள்ளை வேண்டும் என்று தவம் செய்கின்றார் பார் என்று சொன்னார். பரமேஸ்வரன் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் முடிந்ததும் முடியாததுமாக,
சித்திரகுப்தர் பரமனை வணங்கியபடி, சுவாமி, என்னதான் கடுமையான தவம் செய்தாலும் கணக்குப்படி தேவேந்திரனுக்கு பிள்ளை பிறக்க வழியில்லை என்றார். அதை கேட்டவுடன் அங்கிருந்த தேவர்களெல்லாம், சுவாமி, தாங்கள் மறுக்காமல் தேவேந்திரனுக்கு அருள் புரிய வேண்டும் என்று முக்கண்ணிடம் வேண்டினார்கள். தேவர்களின் வேண்டுகோளுக்கு தேவாதி தேவனான பரமன் செவிசாய்த்தார். சித்திரகுப்தா, இந்திராணி வளர்க்கும் பசு தண்ணீர் குடிக்கும் குளத்தில் தாமரை பூவாக நீ இரு. தண்ணீருடன் சேர்ந்து அந்த பசுவின் வயிற்றிலிருந்து சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை திங்கட்கிழமை அன்று அவதரிப்பாய். இந்திர தம்பதிகளின் பிள்ளையில்லா குறையும் தீரும். பாவ புண்ணிய கணக்கு எழுதும் பணியும் உண்டு என்று சொல்லி சித்திரகுப்தருக்கு அன்பு கட்டளையிட்டார். தங்கள் அருகிலேயே இருக்கும் இந்த பாக்கியத்தை விட்டுவிட்டு நான் போக மாட்டேன் என்று சித்திரகுப்தர் வாதாடவில்லை. தெய்வத்திடமோ அல்லது மகான்களிடமோ அவர்களின் அருகிலேயே இருப்பதை விட உண்மையான அன்போடும் பணிவோடும் அவர்கள் சொன்னதை கேட்டு அதன்படி நடப்பதுதான் முறை. சிவபெருமானின் கட்டளையை பணிவோடும் பக்தியோடும் சித்திரகுப்தர் ஏற்றுக்கொண்டார். இந்திராணியின் பசு தண்ணீர் குடிக்கும் குளத்தில் தாமரை பூவாக இருந்தபடி பசுவை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். இனி இந்திராணியை வாருங்கள் கவனிக்கலாம். இந்திராணி நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு அற்புதமான கனவுகள் எல்லாம் வந்தன. மகிழ்ச்சி தாங்கவில்லை. தூக்கம் கலைந்து எழுந்தாள். உடனே தாதி பெண்களை கூப்பிட்டு தான் கண்ட கனவை விரிவாக சொல்ல ஆரம்பித்தாள். தாதி பெண்களே, என் மடியில் தேவேந்திரனைப் போலவே ஒரு குழந்தை இருந்தது. அது சூரிய சந்திரர்களைப் போல ஒளி வீசியது. ஈரேழு 14 உலகங்களின் கணக்கையும் எழுத கையில் தங்கத்தாலான எழுத்தாணையுடன் அந்த குழந்தை இருந்தது. எனக்கு பச்சை உடம்பில் பால் சுரந்தது. இரண்டு தோள்களும் எனக்கு பூரித்து விம்மின. காய்க்காத வாழைமரம் காய்த்தது, பலாமரம் துளிர்விட்டது என்று சொல்லி முடித்தாள். இந்திராணி அதன் பின் தூங்கவில்லை. காரணம், கெட்ட கனவு கண்டால் உடனே தூங்கிவிட வேண்டும். நல்ல கனவு கண்டால் தூக்கத்தை தொடரக்கூடாது, விழித்துக் கொள்ள வேண்டும். அதனால் தூங்காமல் இருந்த இந்திராணி சிவசிந்தனையிலேயே இருந்தாள். சூரியனை துதித்தாள். பசுவை சூரியன் உதிக்கும் நேரம் இந்திராணி வளர்த்த மேய்ப்பதற்காக அவிழ்த்து விட்டார்கள். அப்போது இந்திராணி வெகுவேகமாக ஓடி வந்து பசுவின் கழுத்தில் கை கொடுத்து அதை கட்டித் தழுவி முத்தம் கொடுத்து, என் அம்மா மகளே, நான் மலடு என்பது எல்லோருக்கும் தெரியும். அதைப்போல் நீ மலடாகாமல் இருக்க வேண்டும். உன் இனத்தோடு சேர்ந்து மெய், இனத்தாரை விட்டு போகாதே. காட்டிலே கொடிய மிருகங்கள் பல உண்டு, ஜாக்கிரதை. இளம் பயிரை தின்னாதே. ஆமணக்கு, சோளக்கதிர், இளங்கடுகு, நாய்க்கடுகு, கள்ளி, காய்ந்து போன புல் முதலியவைகளையெல்லாம் மேயாதே. நல்லபடியாக மேய்ந்துவிட்டு அந்தி சாயும் முன் வந்துவிடு என்று இதமாக புத்திமதி சொல்லி அனுப்பினாள்.
மாவேந்திரி என்னும் அப்பசுவும் தன் கால்களில் பூட்டப்பட்ட சிலம்பும் சதங்கங்களும் சப்திக்க மேயப் போனது. நன்றாக மேய்ந்தது. அதனால் தாகமெடித்த பசு தண்ணீர் குடிக்க தீர்மானித்த போது பரமேஸ்வரன் சூரியனை அழைத்து, சூர்யா, இந்திராணியும் இந்திரனும் தங்கள் சொந்த குழந்தை போல வளர்த்த பசு தண்ணீர்க்காக தவிக்கிறது. அதற்கு வழிகாட்டி குளத்திற்கு அழைத்து வா. தண்ணீர் குடிக்கும்போது செந்தாமரை பூவை பளிச்சென்று அதன் முன் போடு என்று உத்தரவு விட்டார். பரமன் உத்தரவுப்படியே சூரியன் வழிகாட்டி பசு குளத்திற்கு வந்தது. அது அதன் ஆவலோடு தண்ணீர் குடிக்கும்போது சூரியன் தாமரை பூவை பறித்து போட்டான். இந்திராணியின் பசு அந்த தாமரை பூவை தின்றது. பரமன் சொன்னது போலவே உடனே அது கரு கொண்டது. பொறி கலங்கிய வாலை உயர்த்தி கரையேறிய பசு வாயில் நுரை வர மெல்ல நடந்து இந்திராணியின் எல்லையில் வந்து மயங்கி விழுந்தது. விவரம் தெரிந்தவுடன் இந்திராணி கதறிக்கொண்டு ஓடி வந்தாள். அம்மா, வஞ்சனையினால் மேலேறி உனக்கு இப்படி ஆகிவிட்டதா? மலை மேயும் போது ஏதாவது விஷம் தீண்டிவிட்டதா? சொல்லம்மா என்று பசுவின் கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதாள். சந்தனத்தையும் குங்குமத்தையும் சேர்த்து குழம்பாக்கி அதன் மீது தடவினாள். அப்போதும் மயக்கம் தீரவில்லை. கஞ்சியும் கழுநீரும் கலந்து வைத்தார்கள். மெல்ல அதை குடித்த பசு சற்று மயக்கம் நீங்கியது. அதற்குள் மாடு மேய்ப்பவர்கள் வந்து பார்த்தார்கள். அவர்களுக்கு விஷயம் விளங்கிவிட்டது. இந்திராணியிடம், அம்மா, பசு கருவுற்றிருக்கிறது. இன்றோ நாளையோ கன்று போடும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் போய்விட்டார்கள். அதை அறிந்த இந்திராணி தாதியர்கள் மூலம் பசுவை தன்னிடத்திற்கு கொண்டு போனாள். அங்கு பசுவுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சாக மூச்சு வாங்கியது. பசுவின் நிலை கண்டு என்ன ஆகுமோ என்று இந்திராணிக்கு பயம் வந்துவிட்டது. பசுவை பிழைக்க வைப்பவர்களுக்கு எது வேண்டுமானாலும் கொடுப்பேன் என்று அறிவித்தாள். அப்போது பரமேஸ்வரனால் ஏவப்பட்ட குறி சொல்லும் குரத்தி வேடத்தில் இந்திராணியின் இருப்பிடம் நோக்கி நடந்தாள். தலையில் கொக்கி இறகு, தங்கமயமான கூடை முதலியவைகளுடன் இந்திராணியின் இருப்பிடம் நோக்கி வந்த குரத்தியை இந்திராணி அன்போடு வரவேற்றாள். அம்மா, தெய்வமே குரத்தி வேடத்தில் வந்தது போல வந்திருக்கிறாய். என் பசுவை காப்பாற்று. இதை காப்பாற்றினால் உனக்கு வேண்டியதெல்லாம் தருவேன் என்று சொல்லி பசுவை காட்டினாள். குரத்தியாக வந்த அம்பிகை சம்பிரதாயமாக பசுவை ஒரு முறை பார்த்துவிட்டு, அம்மா இந்திராணி, கவலையை கருதாதே. பரமன் திருவருளால் பாலகன் தோன்றப் போகிறான். நீ வளர்த்த பசு வயிற்றில் நானில கணக்கு எழுதும் நாயகன் தோன்றப் போகிறான். சித்திரையில் வரும் சித்திரை பௌர்ணமியில் திங்கட்கிழமை அன்று திருமகன் வந்து இங்கு தீர்க்கமாய் பிறப்பானம்மா. நெற்றியில் திருநீரும் கையில் எழுத்தாணியும் கொண்டு இங்கு சித்திரபுத்திரன் உன் குறை தீர்க்க பிறப்பானம்மா என்று பல பல சொன்னாள். இந்திராணியின் உள்ளம் மகிழ்ச்சியில் மிதந்தது. குரத்திற்கு கொடுத்தாள் ஏராளமான பொன்னும் மணியும். குரத்தியோ, இது யாருக்கம்மா வேண்டும், உன் அன்பு இருந்தால் போதும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். தெய்வம் நம்மிடம் எதிர்பார்ப்பது பொன்னும் மணியும் இல்லையே, அன்பை தானே எதிர்பார்க்கிறது.
பசுவின் வயிற்றிலிருந்து உத்தமமான குழந்தை ஒன்று பிறக்கப் போகிறது என்பது தெரிந்தவுடன் இந்திராணி அந்த தகவலை பறைசாற்றி எல்லோருக்கும் சொல்லச் சொன்னாள். அதன்படியே எல்லோருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அனைவரும் கூடிவிட்டார்கள். இந்திராணி அவர்களுக்கு தக்கபடி ஆசன மரியாதை செய்தாள். வேதகோஷம் எழுந்தது. பெண்கள் குலவையிட்டனர். கன்னி பெண்கள் பசுவைச் சுற்றி காவலாக நின்றனர். சிவபெருமான் அருளால் மின்னல் ஒளி உருவம் கொண்டு வந்ததைப் போல பசுவின் வயிற்றிலிருந்து குழந்தை பிறந்தது. மங்களவாத்தியங்கள் முழங்கின. சங்கின் மூலம் அமிர்தத்தை குழந்தைக்கு ஊட்டினாள். சித்திரை மாத சித்திரையில் திங்கட்கிழமை அன்று பிறந்த அந்த குழந்தைக்கு சித்திரபுத்திரர் என்று பெயர் வைத்தார்கள். பசு தான் பெற்ற குழந்தை சித்திரகுப்தருக்கு அன்போடு பாலூட்டியது. ஒரு குழந்தையை பெற்று தேவேந்திர தம்பதிகளுக்கு தந்தவுடன் நான் பூந்தேரை அனுப்பி உன்னை இங்கே அழைத்துக் கொள்வேன் என்று பரமேஸ்வரனால் வாக்கு கொடுக்கப்பட்ட காமதேனுதானே இங்கே பசுவாக வந்திருக்கிறது. பசு அதன்படி பரமனிடம் போக வேண்டுமே, அதற்கு தகுந்த காரியம் ஒன்று நடந்தது. பசு உடனே போய்விட்டது என்று ஒரு நூல் கூறுகிறது. ஒரு நாள் பசுவின் நெஞ்சில் பட்டுவிட்டது குளம்பு. அதை பார்த்த இந்திராணி பதைபதைத்து போய் குழந்தையை அள்ளி எடுத்து நெஞ்சோடு நெஞ்சாக அணைத்துக் கொண்டு ஒரு குச்சியால் பசுவை அடித்தாள். அடிபட்ட பசு கண்கள் சிவந்து போய் தெய்வமே என்னை காப்பாற்று என்று மனம் கூவியது. மாதுரிபாகனை உருகி துதித்தது. வேண்டத்தக்கது அறிவோனும் வேண்ட முழுவதும் தருவோனுமாகிய பரமேஸ்வரன் உடனே விமானத்தை அனுப்பி பசுவை தன்னிடம் அழைத்துக் கொண்டார். கைலையை அடைந்த காமதேனு பரமேஸ்வரனை வணங்கி, சுவாமி, தங்கள் சொற்படியே குழந்தையை பெற்று தேவேந்திரனுக்கு கொடுத்தேன். ஆனால் இந்திராணி என்னை அடித்து விட்டாள் என்று வருத்தத்தோடு முறையிட்டாள். முக்கன் முதல்வன் அதற்கு ஆறுதல் சொல்லி, உன் குழந்தையை இங்கே அழைத்து உனக்கு தருவேன், வருத்தத்தை விடு என்று கூறினார். காமதேனு மகிழ்ந்தது. நடந்தது எதுவும் தெரியாமல் இந்திராணி குழந்தையை கவனிப்பதிலேயே இருந்துவிட்டாள். ஒரு நாள் திடீரென்று குழந்தை அழுதது. அழாதேயப்பா, அழாதேயப்பா என்று சொல்லி இந்திராணி அதன் அழுகையை அடக்க முயன்றாள். குழந்தை அழுமா? அது பசி தாங்காமல் கத்தியது. இந்திராணிக்கு விவரம் புரிந்தது. குழந்தை பசியால் தான் அழுகிறது, பால் வேண்டும், கொண்டு வாருங்கள் பசுவை என்று தாதியர்களை ஏவினாள். தாதியர்கள் பசுவை காணாமல் பல இடங்களிலும் தேடிவிட்டு, அம்மா, பசுவை காணவில்லை, எல்லா இடங்களிலும் தேடிவிட்டோம் என்று இந்திராணியிடம் கூறினார்கள். இந்திராணி அழுதாள். இந்திரன் ஏக்கத்தோடு, மாயமாக வந்த பசு மாயமாகவே மறைந்து போய்விட்டதே என்றான். வேறொரு பசுவின் பாலை கொடுத்து குழந்தையின் அழுகையை நிறுத்தினார்கள். இந்திராணியின் அன்பினாலும் தேவ பெண்களின் சீராட்டினாலும் சித்திரகுப்தர் நன்றாக வளர்ந்து வந்தார்கள். குழந்தைக்கு கல்வி அறிவு வேண்டுமல்லவா? அதற்கு ஏற்பாடு செய்வார்கள். இந்திரப்பட்டணம் அழகாக அலங்கரிக்கப்பட்டது. திறமை மிகுந்த ஆசிரியர் ஒருவரை வரவழைத்தார்கள். வந்த ஆசிரியர் ஹரியோம் நம என்று சித்திரகுப்தருக்கு பாடத்தை ஆரம்பித்தார். அப்போது சித்திரகுப்தர், சுவாமி, இப்போது தாங்கள் சொன்னதற்கு பொருள் சொல்லுங்கள் என்று கேட்டார். ஆசிரியர் விழித்தார்.